வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அஹ், இன்றைக்கு அஹ், விருந்தோம்பல் அதிகாரத்தில் வரும் அஹ், ஒரு அஹ், இ- இனிமையான குறள்ங்க. பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி அஹ், வேள்வி தலைப்படாதார். இதாங்க இன்றைய குறள். இதற்கு பொருள், விருந்தினரை நாம் அன்பாக உபசரித்து அஹ், உபசரிக்கும் ஒரு உயர்வான செயல். வேள்வி அப்படிங்கிறது இங்கே உயர்வான செயல் என்பதை குறிக்குதுங்க. வே- அஹ், வேள்வி. அஹ், அவ- வ- திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, விருந்தினரை பேணி காப்பதே ஒரு உயர்வான செயல். அந்த உயர்வான செயலில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கு அது துணையாக வரும். வேறு எந்த துணையை விட இந்த துணையே உங்களுக்கு துணையாக வரும் என்று கூறுகிறார். ஆஹ் நம்ம இங்கே வழக்கத்தில் ஒரு சொல் இருக்குங்க, தர்மமே தலை காக்கும் என்று ஆஹ் ஒரு பழமொழி இருக்குது, சொல்லாடல் இருக்குது. அதைத்தான் வ- இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் இந்த குறளில் சொல்லுகிறார். ஆஹ் நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவிட்டு என்னுடைய ம், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.